சங்கீதம் எண்பத்தி ஐந்து கர்த்தாவை உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து இருப்பை திருப்பினி உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் ஓடினேன் உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திருப்பினேன் எங்கள் ரட்சிப்பின் தேவனே நீரங்களை திருப்பிக் கொண்டு எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆரப்பணும் என்றைக்கும் எங்கள் மேல் கோபமா இருப்பீரோ தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ உமது ஜனங்கள் உண்மையில் மகிழ்ந்திருக்கும்படி நீரங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ கர்த்தாவே உமது கிருபை எங்களுக்கு காண்பித்து உமது லட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்கிறேன் கர்த்தராய தேவன் விளம்புவதை கேட்பேன் அவர் தம்முடைய ஜனங்களுக்கு சமாதானம் கூறுவார் அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும் சத்தியம் பூமியில் இருந்து முளைக்கும் நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும் கர்த்த நன்மையானதை தருவா நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும் நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும்